சர்வதேச ஒரு நாள் போட்டிகள்ல கேப்டனா இருந்து அதிகபட்ச ரன் அடிச்சவங்க லிஸ்ட் தான் நாம இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். அதாவது கேப்டனா இருந்து அவங்க இண்டிவிஜுவல் ஸ்கோர் அதிகப்படியா அடிச்சிருக்காங்க. ஸோ அந்த சாதனைகளை பத்தியான தகவலை தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் கிரிக்கெட் சம்பந்தமா நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். கேப்டனா இருந்து அவங்களுடைய இண்டிவிஜுவல் ஸ்கோர் எவ்வளவு ஸ்கோர் அடிச்சிருக்காங்கன்ற முழு தகவலை தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாள் போட்டியில ரன் அடிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அதுலயும் குறிப்பா கேப்டனா இருந்து அவங்க வந்து கேப்டன் அப்படின்ற ஒரு பதட்டத்தோட விளையாடுவாங்க. ஸோ கேப்டன் நாம தான் வந்து இந்த டீமுக்கே முன்னுதாரணமா இருக்கும். அதுலயும் குறிப்பா வந்து சில கேப்டன் ஓப்பனா வருவாங்க, சில கேப்டன் ஒன் டவுன் முக்கியமான இடத்துல வருவாங்க, சில கேப்டன் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டவுன்ல வருவாங்க. ஸோ எங்க கேப்டன் வந்தாலும் அந்த இடம் வந்து உண்மையாவே அவங்களுக்கு ரொம்ப ஆபத்தானதாகவும் அவங்களுடைய மனதுல ஒரு பதட்டத்தையும் ஏற்படுத்தும். ஏன்னா நம்ம தான் கேப்டன், நம்மளே வந்து கரெக்டா விளையாடுனா மற்றவங்க எப்படி விளையாடுவாங்க அப்படின்றது எல்லாருக்கும் சின்ன வயசு விளையாடுற கிரிக்கெட், நம்ம சாலையோரமா விளையாடக்கூடிய கிரிக்கெட்டை கூட பாத்தீங்கன்னா கேப்டன் அப்படின்னு சொன்னா நாம தான் கொஞ்சம் பொறுப்பா விளையாடணும் அப்படின்னு நினைப்போம் இல்லைங்களா? ஸோ அப்படி பொறுப்பா விளையாடி கேப்டனா இருந்து அதிகப்படியான ஸ்கோர் அடிச்ச கேப்டன்ல போய் தான் நம்ம பாக்குறோம் லிஸ்ட்ல. ஸோ இதுல பன்னெண்டாவது இருக்கக்கூடிய கேப்டன் யாருன்னு பார்த்தா நம்ம டுவெல் வரைக்கும் பாக்குறோம். ஸோ டுவெல்ல இருக்கக்கூடிய பிளேயர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம விராட் கோலிங்க. ஸோ நம்ம விராட் கோலி கிங் கோலி சொல்லுவாங்க. விராட் கோலி கேப்டனா இருக்கும்போது நூத்தி அறுபது ரன் வந்து நாட் அவுட்ல வந்து வந்திருக்காரு. சவுத் ஆப்பிரிக்கா டீமுக்கு அகேன்ஸ்டா தான் இந்த தரமான சம்பவத்தை நம்ம கிங் கோலி வந்து பண்ணிருக்காரு. ஸோ கேப்டனா இருந்து அவரோட ஹையஸ்ட் ரன் எவ்வளவு கேட்டா நூத்தி அறுபது ரன்னு. விராட் கோலி தொடர்ந்து பதினோராம் இடத்துல A B de Villiers, so three sixty degree நம்ம சவுத் ஆப்பிரிக்கா டீமை சேர்ந்தவர். இவரு கேப்டனா இருக்கும்போது நூத்தி அறுபத்தி ரெண்டு ரன்னுக்கு not out வந்திருக்காரு. இந்த தரமான சம்பவத்தை வெஸ்ட் இண்டீஸ் டீமுக்கு எதிராக தான் வந்து நிகழ்த்திருக்காரு. ஸோ இதனாலதான் பதினோராவது இடத்துல ஏபி டிவிலியர்ஸ் இருக்காரு, நூத்தி அறுபத்தி ரெண்டு ரன் not out. So பத்தாவது இடத்துல கேப்டனா இருந்து அதிகப்படியா ரன் அடிச்ச பிளேயர் யாருன்னு கேட்டா ஆஸ்திரேலியா டீமை சேர்ந்த ஸ்மித், ஸ்டீவன் ஸ்மித் சொல்லுவாங்க. ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி நாலு ரன் இவர் அவுட் ஆயிட்டு இருக்காரு. ஸோ நியூசிலாந்து டீமுக்கு அகேன்ஸ்டா தான் பாத்தீங்கன்னா அந்த தரமான சம்பவத்தை நம்ம ஸ்மித் பண்ணிருக்காரு. இதனாலதான் ஸ்மித் பத்தாவது இடத்துல இருக்காரு. ஸ்மித்தை தொடர்ந்து ஒன்பதாவது இருக்கிற ரிக்கி பாண்டிங் ஆஸ்திரேலியா டீமோட கேப்டனா இருக்கும்போது நூத்தி அறுபத்தி நாலு ரன் இவரும் வந்து வாரி வச்சிருக்காரு. சவுத் ஆப்பிரிக்கா டீமுக்கு அகேன்ஸ்டா தான் இந்த தரமான சம்பவத்தை நம்ம ரிக்கி பாண்டிங் பண்ணிருக்காரு. ஸோ ஹையஸ்ட் ஸ்கோர் அடிச்ச கேப்டன் லிஸ்ட்ல எட்டாவது இருக்கக்கூடிய கேப்டன் யாருன்னு கேட்டீங்கன்னா ஜிஎம் டர்னர். இவர் வந்து நியூசிலாந்து பிளேயரு, நூத்தி எழுபத்தோரு ரன் not out. இந்த தரமான சம்பவத்தை ஆப்பிரிக்காவுக்கு சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அகேன்ஸ்டா தான் வந்து தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. இதனாலதான் இவர் வந்து பாத்தீங்கன்னா எட்டாவது இடத்துல இருக்காரு. இவரை தொடர்ந்து ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் யாருன்னு கேட்டீங்கன்னா வில்லியம்ஸ், ஜிம்பாப்வே டீமை சேர்ந்தவர், நூத்தி எழுபத்தி நாலு ரன் அடிச்சிருக்காரு. ஸோ யுனைடெட் ஸ்டேட்ஸுக்கு அகேன்ஸ்டா தான் இந்த தரமான சம்பவத்தை நம்ம வில்லியம்சன் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ வில்லியம்சனை தொடர்ந்து ஆறாவது இடத்துல கேப்டன் நம்ம கபில் தேவ், நமக்கு வேர்ல்டு கப் வந்து எடுத்து கொடுத்த கேப்டன் நம்ம சொல்லலாம். ஸோ நூத்தி எழுபத்தஞ்சு ரன் not out. So இந்த நூத்தி எழுபத்தஞ்சு ரன் not out முக்கியமான காரணம் வேர்ல்டு கப்ல அடிச்சதுதான். ஒரே ஆளா நின்று நூத்தி எழுபத்தஞ்சு ரன் மனுஷன் பொழுது இதுதான். இந்த நூத்தி எழுபத்தஞ்சு ரன் பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல இருந்து ரொம்ப காலகட்டம் வரைக்கும் கிரிக்கெட்டின் ஓடிஐக்கள் ஹையஸ்ட் ஸ்கோர் இந்த நூத்தி எழுபத்தஞ்சு ரன் தான் பல வருஷமா ரெக்கார்டா இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இந்த ரெக்கார்டை வந்து அவர் பண்ணாரு.
அவரை தொடர்ந்து ரிச்சர்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது இடத்துல இருக்காரு. ஸோ உலகத்தின் அதிகப்படியா ரன் அடிச்ச கேப்டன் லிஸ்ட்ல ரிச்சர்ட்ஸ் அஞ்சாவது இடத்துல இருக்காரு. வெஸ்ட் இண்டீஸ் டீமை சேர்ந்தவர், நூத்தி எண்பத்தி ஒரு ரன்னு. ஸோ இந்த தரமான சம்பவத்தை பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா டீமுக்கு எதிராக வந்து தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. ஹையஸ்ட் ஸ்கோர் அடிச்ச கேப்டன் லிஸ்ட்ல நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய கேப்டன் யாருன்னா சச்சின் டெண்டுல்கர். சச்சின் டெண்டுல்கர் அதிக டீமுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் டீமுக்கு வந்து கேப்டனா இல்ல. ஆனா கேப்டனா இருந்த கொஞ்ச மேட்ச்ல இவருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நூத்தி எண்பத்தி ஆறு ரன் not out New Zealand டீமுக்கு எதிராக இந்த தரமான சம்பவத்தை பாத்தீங்கன்னா நம்ம சச்சின் டெண்டுல்கர் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ சச்சின் டெண்டுல்கர் வந்து டாப் த்ரீ லிஸ்ட்டுக்கு நம்ம வந்துட்டோம். அதிகப்படியா கேப்டனா இருந்து ரன் அடிச்ச லிஸ்ட்ல மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் நான் ஆரம்பம் சொல்லிட்டு இருப்பேன். நம்ம எல்லா வீடியோலையும் பாத்தீங்கன்னா சனத் ஜெயசூர்யா பத்தி நான் பேசிட்டு இருப்பேன். ஸ்ரீலங்கா டீமை சேர்ந்த சனத் ஜெயசூர்யா அதிவேகமா அடிக்கக்கூடிய ஒரு பிளேயர். இவர் வந்து பாத்தீங்கன்னா கேப்டனா இருக்கும்போது நூத்தி எண்பத்தி ஒன்பது ரன்னை வந்து வாரி குச்சிருக்காரு. ஸோ தரமான பேட்டிங் செஞ்சாரு நம்ம சனத் ஜெயசூர்யா சொல்லலாம். இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிராக தான் இந்த தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் நம்ம சனத் ஜெயசூர்யா. சனத் ஜெயசூர்யா தொடர்ந்து ரோஹித் சர்மா ரெண்டாவது இடத்துல இருக்காரு. இவர் கேப்டனா இருக்கும்போது தான் இருநூத்தி எட்டு ரன்னுங்க, டூ ஹண்ட்ரட் பிளஸ் கேப்டனா இருந்து டூ ஹண்ட்ரட் பிளஸ் அடிச்ச கேப்டன் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டிங் வந்து நம்ம ரோஹித் சர்மா பண்ணியிருக்காரு. இந்த தரமான சம்பவத்தை நம்ம ஸ்ரீலங்கன் டீமுக்கு எதிராக தான் இந்த தரமான சம்பவத்தை நம்ம ரோஹித் சர்மா பண்ணியிருக்காரு. ஸோ டூ ஹண்ட்ரட் பிளஸ் அடிச்ச கேப்டன் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஸோ ரெண்டாவது இருக்கக்கூடிய கேப்டன் நம்ம ரோஹித் சர்மா ஹிட்மேன். ஓடிஐக்கல்ல கேப்டனா இருந்து அதிக ஸ்கோர் பண்ண லிஸ்ட்ல முதலாவது இருக்கக்கூடிய கேப்டன் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம வீரேந்திர சேவாக். வீரேந்திர சேவாகும் அதிகப்படியா கேப்டன் இந்தியா டீமுக்கு கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் டீம்ல தான் வந்து பாத்தீங்கன்னா அவர் கேப்டனா இருப்பார். அவர் கேப்டனா இருக்கும்போது கிடைச்ச அந்த மேட்ச்ல இருநூத்தி பத்தொன்பது ரன் வந்து அடிச்சிருக்காரு. இவரும் ரோஹித் சர்மா போலவே டூ ஹண்ட்ரட் பிளஸ் வந்து ஸ்கோர் பண்ணிருக்காரு. ஸோ இந்த தரமான சம்பவத்தை நம்ம சேவாக் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் டீமுக்கு எதிராக தான் பண்ணியிருக்காரு. ஸோ முதல் பால் இருந்து கடைசி பால் வரைக்கும் அதிரடியா ஆடக்கூடிய ஒரு பேர் தான் நம்ம வீரேந்திர சேவாக். வீரேந்திர சேவாக் தான் டூ ஹண்ட்ரட் பிளஸ் அடிப்பாருன்னு சொன்னாங்க. அவர் வந்து சாதனை அவர் நெகட்டிவ் தான் போனாரு. அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் வீரேந்திர சேவாக். ஸோ இந்த இந்த டாப் டுவெல் லிஸ்ட்ல எல்லாருமே வந்துன்னா கேப்டனா இருந்து அதிகபட்சமா ரன் அடிச்ச பிளேயரோட லிஸ்ட் தான் நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஒரு கேப்டனா இருந்து இண்டிவிஜுவலா அவங்க எவ்வளவு ஸ்கோர் பண்ணாங்க அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்ட போலவே உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சு சேர்ந்த பதிவு அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் கிரிக்கெட் சம்பந்தம் நம்ம போடக்கூடிய அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் கிரிக்கெட் சம்பந்தமான நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.